நேற்று வந்து சண்டிகரில் நடந்த எஸ்பிகளுக்கான மாநாட்டில் வந்து திருச்சி எஸ்பி திரு வருண்குமார் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத சக்தி, அவங்கள வந்து நம்ம கண்காணிக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துமா சார்?
இது புதிய தலைமுறை செய்தி. சண்டிகரில் நடைபெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான ஐந்தாவது மாநாட்டில் நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்றனர். த ட்ரிபியூன் அப்படிங்கிற நாளிதழ் அதனுடைய செய்தி, A total of seventy-five superintendents of police from across the country participated in the conference. மொத்தம் எவ்வளவு பேர்? எழுபத்தஞ்சு பேர். புதிய தலைமுறைக்கு எப்படி தெரியல, நூற்றுக்கணக்கான பேர் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு எப்படி செய்தி எழுதுறாங்கன்னா அந்த அளவுக்கு தரம் கெட்டு இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்கள்.
தீப்பாயத்தினர் விட்டு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கையெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க முன்னெடுத்து. இது வந்து சகித்து கொள்ள முடியாத நபர்கள் இந்த மாதிரி பண்றாங்க சார்.
அமித்ஷா உள்துறை அமைச்சர் தானே, இந்தியாவுடைய அத்தனை உளவுத்துறை அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் டேபிளுக்கு தான் வரும். ரா வச்சிருக்காங்க, சிபிஐ வச்சிருக்காங்க, இங்க தமிழ்நாட்டில் கியூ பிரான்ச் இருக்கு, சிபிசிஐடி இருக்கு, அது எத்தனையோ பிரிவுகள்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் கண்காணிக்காததான் இப்போது வந்து வருண் ஐபிஎஸ் வந்து கண்காணிச்சிட்டாரா? அதே அந்த எழுபத்தைந்து பேர் கலந்து கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்னுடைய தம்பிக்கு வந்து நண்பர். முதல்லலாம் வந்து நல்லா காலையில் நல்லா ஒன்றா தான் பேசிட்டு இருந்தாங்க. இது பேசி முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டாங்க எல்லாருமே. ஏன்னா இது அவரோட பர்சனல் இஷ்யூ.
இது
இல்லை, அங்கே எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை இருந்துச்சு சார்?
அவங்க கேட்டிருக்காங்க, அப்போ நீங்கள் எதுக்கு என்ன என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம்னு இருக்காங்க. ஒரு வதந்தியை பரப்பிட்டார் தான் தகவல். இது சைபர் கிரைம் அப்படின்னா துரைமுருகனுக்கு நிகழ்ந்த அவருடைய கைபேசியிலிருந்து குரல் பதிவு வெளியில போனது, அது துரைமுருகனுக்கு எதிரான சைபர் கிரைம் தானே. இப்போ நீங்கள் செய்வது என்ன? இல்லாத ஒரு இயக்கத்தை அந்த இயக்கத்தோடு இவர்கள் தொடர்பு இப்போ வந்து அரசியல் அமைப்பாக அரசியல் இயக்கமாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்திய தேர்தல் ஆணையத்தால் இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. எந்த இடத்துலையும் இவர்கள் பிரிவினைவாதம் பேசல. பிரிவினை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சதற்கான அப்படின்னா நீங்க வந்து முதல் பிரிவினைவாதியை நீங்க இந்திய அரசாங்கத்தை தான் பார்க்கணும்.
சாட்டை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வளர் மெய்யறிவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நலமா இருக்கீங்க?
நலம் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்கும். ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கலந்துரையாடல்.
ஆமா ஆமா, மகிழ்ச்சி.
நேற்று வந்து சண்டிகரில் நடந்த எஸ்பிகளுக்கான மாநாட்டில் வந்து அமித்ஷா மற்றும் மோடி அவர்கள் முன்னிலையில் திருச்சி எஸ்பி திரு வருண்குமார் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத சக்தி, அவங்கள வந்து நம்ம கண்காணிக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துமா சார்?
முதல்ல அது வந்து மாநாடெல்லாம் இல்லைங்க, சரிங்களா? ஆனால் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் என்ன செய்தியை வெளியிட்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வாசிக்கிறேன். சண்டிகரில் நடைபெற்ற, இது புதிய தலைமுறை செய்தி, சண்டிகரில் நடைபெற்ற ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான ஐந்தாவது மாநாட்டில் நாடு முழுவதிலும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்றனர். இது கட்சி கட்சி கூட்டம், அதான் சொல்கிறேன், கட்சி கூட்டம் மாதிரி, அது கூட பரவாயில்ல.
மொத்தமான எவ்வளவு பேர் சார் கலந்துக்கிட்டாங்க?
பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா துவங்கி வைத்த இந்த மாநாட்டில் திருச்சி எஸ்பியாக இருக்கும் ஐபிஎஸ் வருண்குமாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்டு இணையதள மிரட்டல், சைபர் கிரைம் போன்ற விவகாரங்கள் குறித்து அதுக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டது. சரி, இது வந்து சரி. ஆனால் இதில் உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம புதிய தலைமுறை செய்தி. த ட்ரிபியூன் அப்படிங்கிற நாளிதழ் கேள்விப்படுது. ஹிந்து, டெக்கான் டைம்ஸ் அப்படிங்கிற மாதிரி ட்ரிபியூன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நாளிதழ். அதனுடைய செய்தி என்ன போட்டிருக்காங்கன்னா, National meet for young police officers ends. இளம் காவல்துறை அதிகாரிகளுக்கான ஒரு சந்திப்பு, நேஷனல் மீட், ஒரு மீட்டிங், மீட் வந்து முடிவடைந்தது.
ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி. ஓ, மாநாடுலாம் கிடையாது சார்.
ஆமாம், அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் the Bureau of Police Research and Development, அது வந்து பிபிஆர்என்டிம்பாங்க, அவங்களும் சண்டிகர் போலீஸும் இணைந்து ஒரு இரண்டு நாள் நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அது வந்து தேசிய கருத்தரங்கம். கான்ஃபரன்ஸ்னால் மாநாடு கிடையாது, சரிங்களா? கருத்தரங்கம். கருத்தரங்கம் வந்து பண்ணுறாங்க. யாருக்குன்னா யங் சூப்பரிண்டென்டன்ஸ் ஆஃப் போலீஸ், காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்காங்க இல்லைங்களா, அதில் இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கான ஒரு கான்ஃபரன்ஸ், சரிங்களா? இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா ஸ்டேட்ஸு அப்புறம் யூனியன் டெரிட்டரியிலேருந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்து மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, a total of seventy five superintendents of police and commandants from across the country participated in the conference. மொத்தம் எவ்வளோ பேர்?
எழுபத்தஞ்சு பேர்.
எழுபத்தஞ்சு பேர்.
எழுபத்தஞ்சு பேர்.
அப்புறம் ஏன் சார் இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் நூற்றுக்கணக்கான பேர்?
அதான் சொல்லுங்க, புதிய தலைமுறைக்கு எப்படி தெரியல, இது நூற்றுக்கணக்கான பேர் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னு எப்படி செய்தி எழுதுறாங்கன்னா அந்த அளவுக்கு தரம் கெட்டு இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்கள். நானும் ஒரு பத்திரிகையாளர் தான், இருபத்தைந்து ஆண்டு காலமாக முழு நேர பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவன். நானே பகிரங்கமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்படி ஒரு வெட்கக்கேடான செயல் வந்து எங்களுடைய காலகட்டத்தில் நடந்ததே இல்லை. ஒன்று ரெண்டு தவறுகள் நடந்தால் உடனே திருத்திப்போம், அது சரிங்களா? சரி, அடுத்து இது முடிச்சிடுவோம். A total of seventy five superintendent S P of S P and commandants from across the country participated in the conference, which was inaugurated, மிக முக்கியமாக கவனிக்கணும், by Punjab Governor cum Administrator of Chandigarh Gulab Chand Kataria.
Sir, ஆனால் மோடி அமித்ஷா தொடங்கி
அதைத்தான் சொல்லுவார். எப்படி எப்படி எங்கள் கனவு கண்டாரான்னு தெரியல இந்த பத்திரிக்கை தமிழ்நாட்டில். அது புதிய தலைமுறை வந்து ராத்திரி க நான் கனவு கண்டேன், இந்த கவுண்டமணி செந்தில் கனவு கண்டுவார்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸராக, அது மாதிரி கனவு கண்டான்னு தெரியல. குலாப் சந்த் கத்தாரியா அவர் தான் தொடங்கி வச்சிருக்கார். இது எதுக்காகன்னா leveraging technology and collaboration for modern policing, நவீன காவல்துறைக்கு உதவுமாறு தொழில்நுட்பத்தையும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தொழில்நுட்பத்தை நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எப்படி ஸ்மார்ட் போலீசிங் பண்ணுறது, மக்களுக்கான நட்பு ரீதியான ஒரு நல்ல போலீஸாக எப்படி நடந்து கொள்வதற்கான இதுக்கான ஒரு கருத்தரங்கு, பயிலரங்கம், கருத்தரங்கம், பயிற்சி அரங்கம் ரெண்டுமே, சரிங்களா?
சார் நீங்களே இதில் குறிப்பிடுறீங்க.
இதில் என்னென்ன டாபிக், முக்கியமான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நியூ கிரிமினல் லாஸ். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் வந்து புதிய க கிரிமினல் சட்டம் கொண்டு வரப்பட்டது இல்லையா, இதை பற்றின ஒரு பயிற்சி கருத்தரங்கம். அடுத்தது new age technology for smart policing, புதிய இந்த காலத்துக்கு ஏற்ப ஒரு ஸ்மார்ட் போலீசிங். ஸ்மார்ட் போலீசிங்னால என்னென்னா டீசெண்டான போலீசிங்னு அர்த்தம். கட்டி வச்சு கண்ணை கட்டி வச்சு அடிக்கிறது பேரில் ஸ்மார்ட் போலீசிங் கிடையாது, சரிங்களா? ஸோ ஸ்மார்ட் போலீசிங்காக தான் பயிற்சியே கொடுத்துருக்காங்க.
அப்புறம் வந்து கிராஸ் பார்டர் டெரரிசம், ஒரு மா நாடு விட்டு நாடு இருக்கக்கூடிய டெரரிசம். அப்புறம் சைபர் செக்யூரிட்டி. சைபர் செக்யூரிட்டி தெரியும், இணைய பாதுகாப்பு. ஸோ இதுக்காக தான் the participating officers divided into groups, presented their assigned topics, sharing insights from their field experiences, discussing challenges, identifying gaps and proposing actionable solutions. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே பயிற்சி பட்டறையில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் நடத்துவோம் புதிய பத்திரிகையாளர்களுக்கு. அப்போ ஒரு எண்பது பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா பேட்ச் பேட்சாக பிரித்து விட்ருவோம். இதுதான் டாபிக். ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே இதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்கன்னு மேடையில் வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடியது, சரிங்களா? அப்போ இவர் வந்து சைபர் செக்யூரிட்டி பற்றி பேச போயிருக்கார். சைபர் செக்யூரிட்டி பற்றி பேசினவர் வந்து தமிழ்நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய இணைய குற்றங்கள் அப்படின்னு வந்து பேசினா, குறிப்பாக வந்து இவர் எடுத்துக்கிட்டது வந்து சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு காணொலியில் உட்கார்ந்துட்டு பேசினார். சேலம் பெங்களூர் நெடுஞ்சாலையில் ஒன்பது பெண்கள் பிணங்கள் கிடக்கிறதாவும் சொன்னார். ஆனால் அதுக்கான எவிடன்ஸ் கொடுக்கல. அதனால் நாங்கள் அவரை கைது பண்ணோம். கைது பண்ணதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா, அப்போ தொடர்ந்து எங்களை வந்து அட்டாக் பண்ணாங்க, என்னையும் என் மனைவியையும், சரிங்களா? அதன் பிறகு நான் வேறு ஒரு மாவட்டத்திற்கு என்னை மாற்றினார்கள். அங்கும் என்னை தொடர்ந்து அட்டாக் பண்ணாங்க. மீண்டும் அவரை கைது செய்தோம். இதை யாரை சொல்கிறாங்கன்னு தெரியுதா? சாட்டை துரைமுருகன் சொல்கிறாங்க, சரிங்களா? அவர் வந்து அந்த காணொலியில், நான் அந்த காணொலி எனக்கு நினைவு இருக்கிறது, அதில் வந்து இந்த ஃபாக்ஸ்கான் என்கிற அந்த நிறுவனத்தில் உள்ளுக்குள்ளே என்னமோ நடந்திருக்கு, அங்கே மக்கள் எல்லாமே பெண்கள் ஒரு ஒன்பது பேர் என்னமோ இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அச்சத்தை வெளிப்படுத்தினார் அவர், சரிங்களா? அது ஒரு தவறாக ஒரு வதந்தியை கிளப்பினார் அப்படின்னு வந்து வச்சுக்கிட்டா கூட அதுக்கு நடவடிக்கை காய் கைது நடவடிக்கை எடுக்கிறான்னு வச்சுக்கலாம். இல்லை அதை ப்ரூவ் பண்ணல, இந்த மாதிரி வந்து ஒரு அச்சம் இருந்தது, அந்த அச்சத்தை போக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது?
காவல்துறை
காவல்துறைக்கு இருக்குது, நிர்வாகத்துக்கு இருக்குது. இல்லை இல்லை இது தவறான தகவல், எனவே நீங்கள் மறுப்பு வெளியிடுங்கள் அப்படின்னு மறுப்பு வெளியிட வச்சிருக்கணும். இதுதான் ப்ரொசீஜர். இல்லை மறுப்பெல்லாம் வெளியிட வைக்க வேண்டாம், நான் கைது பண்ணுவேன்னா சரி, அதை ஒரு அவதூறாக வதந்தியை பரப்புனாரும் கைது பண்ணுங்க, அதை என்ன செக்ஷனோ அதுக்கு தண்டனை கொடுத்துடலாம். ஆனால் அதற்கு பிறகு நடந்த ஒரு தகவலை வந்து இதே அந்த மேடையில் வந்து வருண் ஐபிஎஸ் அவர்கள் பேசியிருக்கணும். அவர் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அதிலிருந்து சாட்டை துரைமுருகனுடைய இருந்த கைபேசியிலிருந்து ஒலிகள், சரிங்களா, ஒலிப்பதிவுகள், குரல் பதிவுகள் வெளியே எப்படி போச்சு,
இப்போ அவர் தான் வெளியிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா சார்? இல்லை,
எப்படி போச்சுன்னு தான் கேட்குறேன், நான் சொல்லலை. அவர் வந்து எப்படி வெளியில் போச்சு? அதே போல் வேறொரு மாவட்டத்திற்கு, அந்த திருச்சி மாவட்டத்திற்கு மாற்றலான பிறகு அவருடைய வருண் ஐபிஎஸ் அவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாத ஒரு இடத்துல வந்து சாட்டை துரைமுருகனை கைது செய்து அவர் வண்டியில் கொண்டு போய் இன்னொரு வண்டியில் இடித்து, அவரை புதிய காரை இடித்து, அதற்கு பிறகு அந்த நடவடிக்கைலாம் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ரிமாண்ட் பண்ண முடியல. அப் அதற்கு பிறகும் அவருடைய கா கைபேசியிலிருந்து குரல் பதிவுகள் எப்படி வெளியில் போச்சு? கைபேசிகளை பறிமுதல் செய்தது காவல்துறை. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் தான் அதை கைபேசியை வச்சுருந்தாங்க. போச்சுங்களா? நம்ம என்ன கேட்குறோன்னா, ஒரு வதந்தியை பரப்பிட்டாருன்னா தகவல், அவர் கொலை குத்தமெல்லாம் பண்ணல, அவர் தப்புப்பா வதந்தியை பரப்பிட்ட தப்பு, இது வந்து மறுப்பு போட்டிருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை கைது நடவடிக்கை வச்சாச்சு. இது சைபர் கிரைம் அப்படின்னா துரைமுருகனுக்கு நிகழ்ந்த அந்த சைபர் கிரைம் இருக்குல்ல, அவருடைய கைபேசியிலிருந்து குரல் பதிவு வெளியில் போனது, அது துரைமுருகனுக்கு எதிரான சைபர் கிரைம் தானே. அப்போ இதையும் சொல்லியிருக்கணும் அந்த varun ips அவர்கள் அந்த இந்த பயிற்சி கருத்தரங்கத்தில், மாநாடுல பயிற்சி கருத்தரங்கத்தில் இதையும் பேசி
இல்ல, அதுதான் சார் கேள்வி. ஒரு பயிற்சி அரங்கத்துல குறிப்பா நாம் தமிழர் கட்சி பிரிவினவாத கட்சின்னு பேச வேண்டிய அவசியமும், அங்க வந்து saattai duraimurugan பத்தியும் பேச வேண்டிய அவசியம் என்ன சார்?
அவர் அவர் வந்து ஒட்டுமொத்த அந்த பிரீஃப்லேயே வந்து saattai duraimuruganையும் நாம்தமிழர் கட்சி பற்றி மட்டும்தான் பேசியிருக்கார். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியே இதை பேசிட்டு வரும்போது சொல்ல, இவர்கள் வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு உலகம் முழுவதுமே கிளைகள் இருக்கின்றன, வேர்கள் இருக்கின்றன, சிம்பத்தைசஸ் அனுதாபிகள் இருக்கிறார்கள். அதனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்டிடியோட பேன்ஸ் தடை செய்யப்பட்ட எல்டிடியோட தடை செய்யப்பட்ட எல்டிடி தான். இப்போ எல்டிடி இருக்கா?
இல்லை.
இல்ல,
அப்போது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே எல்டிடி இல்லைன்னு இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருச்சு, இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. தடை செய்யப்பட்ட இயக்கம் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இப்போ அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட இயக்கம் தான். அதனால தான் ஃபேஸ்புக்கில் அவன் என்ன பண்ணுறான், இது ஒரு டெரரிசம் மூவ்மெண்ட்டுங்கிறனால அவன் வந்து படங்களை போட அனுமதிக்க மாட்டேன்னா அந்த நாட்டினுடைய சட்டம். சரிங்களா? அப்போ தடை செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது நம்ம கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் செய்வது என்ன? ஒரு இல்லாத ஒரு இயக்கத்தை அந்த இயக்கத்தோடு இவர்கள் தொடர்பு இப்போ வந்து அரசியல் அமைப்பாக அரசியல் இயக்கமாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்குது. எந்த இடத்துலையும் இவர்கள் பிரிவினைவாதம் பேசலை. பிரிவினை அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஸ்டேட்ஸ் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிறது மொழிவழி மாநிலங்கள் பிரித்ததற்கான அப்படின்னா நீங்கள் வந்து முதல் பிரிவினைவாதியை நீங்கள் இந்திய அரசாங்கத்தை தான் பார்க்கணும்.
மொழிவாரி
ஜவஹர்லால் நேரு தான் சொல்லணும்.
ஆமாம், எப்படியா நீங்கள் மொழி வழி மாநிலத்தை பிரிக்கலான்னு. இப்போ இவர்கள் சொல்லக்கூடிய அந்த காலத்தில் என்ன பிரிவினைவாதம் இருந்தால், குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிறுவனர் இருக்கார் இல்லைங்களா, நம்ம ஆதித்தனார் ஐயா, அவர் மீது பிரிவினை தடுப்பு போட்டாங்க. என்ன காரணம்னா அவர் வந்து ஒரு தமிழ பேரரசு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொண்டு போனார். அது அந்த காலத்தில் நீங்கள் வந்து சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை மண்டல நாடு, கொங்கு நாடு, ஈழ நாடு, இந்த ஆறு நாடுகள் சேர்ந்தது தான் அப்போ தமிழ்நாடு. தமிழ்னா தமிழ் பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய நாடு. இவர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தமிழ பேரரசு அப்படின்னு சொன்னதுனால அவர்கள் வந்து இலங்கையில் ஒரு பகுதியும் தமிழ்நாட்டையும் வந்து தனி நாடாக கொண்டு போக இவர் விரும்புகிறாரு. ஏன்னா அன்னைக்கு எல்லாருமே திராவிட நாடு தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க, தெலுங்கு நாடு தனியாக கேட்டிருந்தாங்க, போடோ இன்னைக்கு அசாம் தனியாக கேட்டுட்டு இருக்காங்க.
நிறைய கலவரங்கள் கூட நடந்துச்சு.
ஆமாம், சண்டிகாரில் வந்து இன்னும் காலிஸ்தான் இவங்க ப பஞ்சாபில் காலிஸ்தான் கேட்டு அந்த குரல்லாம் அப்போ இருந்துச்சு. அப்போ அது ஒரு ரொம்ப சாதாரணமான ஒன்று.
பறந்துபட்ட ஒரு பகுதி.
இருந்தாலும் இது வந்து பிரிவினையாக போயிடக்கூடாதுன்னா அவர் மூன்று முறை சிறையில் அடைச்சாங்க ஆதித்தனார் அவர்களை. அதற்கு பிறகு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அப்படியே வந்து தன் பாதையை மாற்றிக்கொண்டு சபாநாயகர் எம்எல்ஏ ஆகி சபாநாயகர் ஆகிட்டார். அதுக்கு பிறகு தினத்தந்தி என்கிற பெரிய நிறுவனத்தை உருவாக்கினார். நாம் தமிழர் கட்சியை நான் ஆதரிக்கிறேன், நான் நடத்தலை, எதிர்காலத்தில் இளைய தலைமுறை இது பெரும் எழுச்சியோடு எடுத்துகிட்டு போவாங்கனாரு. அது இன்னைக்கு நடந்திருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ இன்று அரசியல் இயக்கமாக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் இயக்கமாக அதே வழியில் இரண்டாயிரத்தி ஒன்பதில் கொத்து கொத்தாக தமிழர் இனம் மொத்தம் அறுபதாயிரம் மாவீரர்கள், நான்கு லட்சம் தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஈழத்தமிழர்கள். அந்த பாதிப்பினூடாக நாம் நம்மை மறுசீராய்வு செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது தமிழர்கள். இப்போ நமக்கு ஏன் இந்த இழிநிலை ஏற்படுது? அப்போ நமக்கு வந்து நம்மகிட்ட எங்கே தவறு இருக்குன்னா நாம் நம்மை காக்க தவறிவிட்டோம். எனவே நம்மை முதல்ல காத்தாகணும், நம்ம தமிழர்களை காத்து இருக்கிற தமிழர்களையாவது காத்தாகணும், இந்த மண்ணை காப்பாற்றியாக வேண்டும், இந்த மொழியை காப்பாற்றியாக வேண்டும், இனத்தை காப்பாற்றியாக வேண்டும் என்கிற கொள்கையோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி.
இதில் பிரிவினை எங்கே வருது?
ஆமா,
இல்ல சார், அதான் ஒரு கேள்வி எழுதி இப்படி வந்து பிரிவினைவாத முத்திரை குத்துற தேவை என்ன சார் இருக்கு ஒரு அரசு அதிகாரிக்கு?
நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல பிரிவினைவாதம் பேச்சு?
இல்ல எங்கேயுமே இது வரைக்கும் பேசல. அவங்க இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு தான் செயல்படும்னு சொல்றாங்க.
அவங்க வந்து சி தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னா ஒரு இறையாண்மை கொண்ட தேசியம் அப்படிங்கிறது தான் அது. அது வந்து இலக்கு. அது வந்து தமிழ் தேசியத்திற்கான இலக்கு, தெலுங்கு தேசியத்திற்கான இலக்கு, பஞ்சாப் தேசியத்திற்கான இலக்கு, எல்லா மொழிக்கான இலக்கு அது. ஏன்னா இது மொழிவழி தேசிய இனங்கள் தான். உலக நாடுகள் பூரா மொழி வழியில் தான் இருக்குது இனங்கள். எங்கேயுமே நீங்கள் வந்து ரஷ்யான்னா என்ன, ரஷ்ய மொழி பேசக்கூடியவங்க தானே, பிரான்ஸ்னா என்ன, பிரெஞ்சு மொழி பேசக்கூடியவங்க தானே, அரபின்னா என்ன, அரபு மொழி பேசக்கூடியவங்க தானே.
ஆமா.
அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படி தான் வாழ முடியும். மூணு பேர் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க சில குடும்பத்தில், மொழியே கற்றுக்காத வேற வேற மொழிக்காரர் இருந்தாங்கன்னா எப்படி குடும்பம் நடத்துவாங்க?
நீங்க குறிப்பிட்ட மாதிரி சீப்பா ஆயத்தனார் விட்டு தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் கையெடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க முன்னெடுத்து. இது வந்து சகித்து கொள்ள முடியாத நபர்கள் இந்த மாதிரி பண்றாங்க சார். ஏன்னா குறிப்பா ஊடகங்கள் எடுத்துங்க, நானூறு பேர் கட்சியை விட்டு வெளில போயிட்டாங்கன்னு சொல்றாரு சீமான் அவர்கள். சொல்றாரு நானூறு பேர் என் கட்சியில இருக்கானா அப்படின்னு இவரே கேட்கிறாரு ஆச்சரியமா.
இல்லை, அந்த ஊடகங்கள் அந்த ஊடகங்கள் வந்து அதான் சொல்கிறீங்களா, அது ஒரு இவ்வளோ தரம் கெட்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கல நான்.
இந்த மாதிரி ஏன் சார் செய்யறாங்க?
ஒவ்வொன்றையுமே சரிபார்த்து தான் நம்ம செய்தியை வெளியிடணும். இப்போது இவங்க நானூறு பேர் இவங்க ஐநூறு பேர் வெளியில் போயிட்டான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பத்திரிகையாளர் தம் அப்பா அவங்க கார்டை காமிக்க முடியுமா? ஃபோட்டோ காப்பி வாங்கியிருக்கணும், ஒரு லெட்டர் வாங்கியிருக்கணும். நாங்கள் இந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் இருந்தோம், அதனால் எனக்கு இப்போ வெளியேறணும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இன்று அசிங்க அவமானம் யாருக்கு?
பத்திரிகை.
நாகப்பட்டினத்தில் நாம் தமிழர் உறுப்பினரே கிடையாது. ரெண்டாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு மாவட்ட பொறுப்பாளரே கிடையாது நாம் தமிழர் கட்சியில்.
ஆமா.
இப்போ இருக்கிறது மண்டல செயலாளர்கள் மட்டும்தான். அதுக்கு அவங்க என்னென்னா அது ஒரு திட்ட, அவங்க அதை வந்து ஒரு செயல் திட்டமாக கொண்டு போகிறாங்க.
என்னதான் வெளில போனா லட்ச லட்சமா உள்ள வந்துட்டு இருக்காங்களே சார், அதே ஏன் பேச மாட்டாங்க?
உள்ள அது அதை பேச மாட்டாங்க. சரி, அதனால இப்போ என்னென்னா இவர்கள் முழுக்க முழுக்க வந்து நாம் தமிழர் கட்சியை டேமேஜ் பண்ணணுங்கிறத ஒன்று எண்ணம். இன்னொன்று, இப்போ வடிவேல் ஒரு படத்தில் சொல்லுவார், என்னாலும் சரி கூட்டத்தை மட்டும் என் பக்கம் நெருங்க விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ திமுகவுக்கு வந்து அவர்கள் தொடர்பான பிரச்சனைகளை மடைமாற்றுவதற்கு யாரா யாரோ பத்த உள்ள சீமான் இருக்காரு புரியுடா அப்படின்றாங்க.
திமுக தான் செய்யுதுன்னு சொல்றீங்களா?
நிச்சயமாக. ஏன் வேற யார் இப்போ வந்து பிஜேபி செய்கிறான்னு சொல்ல முடியுமா? இங்கே ஆளுங்கட்சி திமுக தாங்க. இப்போ அதிமுக செய்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை விஜய் செய்கிறான்னு சொல்ல முடியுமா? அவசியமே இல்லையே. அப்போ யாருக்கு பிரச்சனை? ஏனென்றால் இவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, நாம் தமிழர் கட்சி எழுப்பக்கூடிய கேள்வியும் நடத்துகின்ற போராட்டமும் திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுக்குது.
அச்சத்தை கொடுக்குது. அதே மாதிரி
ஆமாம், பரந்தூர் விமான நிலையம் இருக்கட்டும், நீங்கள் எப்படி அதானியோட சேர்ந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. இது இவங்களுக்கு தானே முதல்ல வியர்க்கும் இல்லைங்களா? அடுத்தது இப்போ வந்து எதுக்கியா வந்து அதானி வந்து சந்திச்சுட்டு போனவர் கேட்டு ஒரு கேள்வி கேட்டனோடனே பதற்றமாகறாங்க திமுக. பதற்றமாகி ஒரு மூத்த இந்தியாவினுடைய மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களே அவருக்கு வேற வேலை இல்லைன்றாங்க. அப்போ யாரும் எதிர்கட்சி அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லைன்றாங்க. அப்போ இப்போ தற்பொழுது ஒரு பதற்றம் அவர்களை தொற்றி கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் விடாமல் தொடர்ந்து இருபத்தி நான்கு இன்ட்டு செவன்கிற மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சி இந்த குறைகளெல்லாம் சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க. ஆக இது மக்கள் மத்தியில் அதிக அளவில் வந்து சென்றடையுது, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் சென்றடையுது அப்படிங்கிற அந்த அச்சம். இது வெளிப்படையான உண்மைங்க. இதில் வந்து மறைச்சு பேசுறதுக்குலாம் இல்லை. ரூலிங் பார்ட்டி ரூலிங் பார்ட்டிக்கு எகென்ஸ்டாக ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து எகென்ஸ்டாக என்னன்னா தம் அவங்களோட தவறுகளை சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ ஆளுங்கட்சி எதிர்கட்சி செய்ய வேண்டிய வேலையை வந்து ஒரு மூன்றாவது கட்சி நாம் தமிழர் கட்சி செய்யுது, களத்தில் நிற்குது அப்படிங்கும்போது நிச்சயமாக அவருக்கு அச்சம் இருக்க தான் செய்யும். இதில் ஒன்றும் இது ரொம்ப நேச்சுரலானது, இது ஒன்றும் மறைவாக பேசுறதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் அரசாங்கம் வந்து எப்பவுமே எப்படி பயப்படுவாங்கன்னா புரட்சியாளர்களுக்குன்னு தான் பயப்படுவாங்க. நீங்கள் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் பார்த்துருக்கீங்களா? இது புரட்சி கூட்டமாக? ஏன்னா அரசாங்கம் பயப்படும். ஏன்னா புரட்சின்னா மக்களை திரட்டிடுவாங்க.
ம்.
மக்களை அரசுக்கு எதிராக திரட்டினா அரசாங்கம் ஆடி போயிடும். இலங்கையில் என்ன நடந்துச்சு? கொத்து கொத்தா குண்டை வந்து போட்டு கொத்து குண்டை போட்டு அத்தனை லட்சம் பேரை கொன்னாங்க.
மக்கள்.
ஆனால் அந்த சிங்கள மக்களே அவர்கள் வீடு பூந்து விரட்டினாங்களா இல்லையா? அப்போ இந்த மக்கள் பேரெழுச்சி என்பதற்காகத்தான் எல்லா ஆளுங்கட்சியுமே பயப்படுவாங்க, சரிங்களா?
ம்.
அப்போ மக்களை வந்து எப்பொழுதுமே அவர்கள் வந்து நட்பாக வைத்து கொண்டு நினைப்பாங்க. அப்போ அங்கே போய் வந்து பேசும்போது தான் இவங்களுக்கு வந்து அந்த அச்சம் வருது. அதன் காரணமாக இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, தொடர்ந்து வந்து தொடக்கத்தில் இன்னிலிருந்து நாம் தமிழர் கட்சி தொடக்கத்துலேருந்தே அவர் ஆமைக்கறி இதை பற்றி பேசினாங்க, அவர் அங்கே போகவே இல்லை அப்படின்னா இது ரெண்டு ட்ராப் இருக்குது. ஒன்று, அவர் போகலைன்னு சொல்லி வேணும்னே நான் கிண்டல் அடிக்கிறது. இன்னொன்று, அவர் போக நான் அங்கே போனேன் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு ஒரு வாய் வழியாக சொல்லி அதில் மாட்ட விடுறது. ஸோ ரெண்டு ட்ராப்புமே இருக்குது.
ஆக மொத்தத்துல இவரை வீழ்த்தணும் ஏதோ ஒண்ணு பண்ணி.
அது அதுதான் இருக்குது. இலங்கையில் முதல்ல வந்து அறப்போராட்டம் நடந்துச்சு எண்பது ஆண்டுகளாகமா. தந்தை செல்வா அவர்கள் வந்து தனிநாடு தான் தீர்வுன்னு சொன்னார். அப்போ தான் இளைஞர்கள் வந்து ஆயுதம் தூக்குனாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதோடு ஆயுதங்களை மௌனித்து விட்டோம்ட்டாங்க அவங்க.
ஆமா.
அதன் பிறகு இந்தியா இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் நகர்வுகள் தான் போயிட்டுருக்கு. அந்தந்த நாட்டோடு அரசியல் நகர்வு பண்ணி தேர்தலை போட்டிடுறாங்க எல்லா நாடுகளிலுமே.
ஆமா.
பல இடங்களில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்காங்க. அப்போது பதினான்கு கோடி தமிழர்கள் வந்து உலகம் முழுவதுமே இருக்காங்க. இப்போ வருண் ஐபிஎஸ் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா இடங்களிலும் ரூட்ஸ் இருக்குன்னா பதினான்கு கோடி தமிழர்களும் ரூட்ஸ் தான் இல்லைங்களா?
ம்.
அப்போ தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கெல்லாம் இருக்கும். கேரளாவில் நாம் தமிழர் கட்சி நானே பார்த்துருக்கேன். நான் நாம் தமிழர் போட்டு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு, கேஎல் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஓட்டிகிட்டு இருக்காரு அவர்.
ம்.
ஸோ இது எல்லா பக்கமே இருக்குது. இது என்ன ரூட் இருக்குது இதில்?
இல்ல சார். தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்துல வந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க வந்து ஒரு சாவனிஸ்ட், தமிழ் சாவனிஸ்ட், அவங்க வந்து பிரிவினவாதம் பேசுறாங்க, டெரரிஸ்ட் கும்பலுக்கு வந்து ஆதரவா இருக்கிறாங்கன்னு சொல்லி தொடர்ந்து அவங்க மீது விமர்சனம் இருக்கும். அதே இப்போ வந்து ஒரு அரசு அதிகாரி ஒரு அரசு விழாலேயே வந்து அது பிரதிபலிக்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது எந்த வகையில வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு சிக்கலை உ- உண்டு பண்ணும்? இதை வந்து அவங்க எப்படி வந்து எதிர்கொள்ளணும் சார்?
ஒரு சிக்கலையும் உண்டு பண்ணாதுங்க. காரணம் என்னன்னா, அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி.
ம்.
பொலிட்டிக்கல் பார்ட்டியை வந்து நீங்கள் வந்து அவங்க ஒரு பிரிவினைவாதினோ அவங்க வந்து பேண்ட் ஆர்கனைசேஷனுடைய விங்குன்னெலாம் சொல்ல முடியாது.
ம்.
சொன்னால் அதை ஏற்றுக்காது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்க ஏதாவது வந்து வன்முறையில் ஈடுபட்டாங்களா?
பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லை.
இல்லை வன்முறையில் ஈடுபடுமாறு பேசினாங்களா? இல்லை, ஒன்றுமே இல்லை. இது வந்து அதனால் வெறுமனே அவர் அவருடைய அதாங்க அந்த அந்த கான் அந்த கான்ஃபரன்ஸில் வந்து அந்தந்த அதிகாரிகள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது தான் அது.
ம்.
இவர் ஒன்றும் அமித்ஷா முன்னாடி, மோடி முன்னாடி, உச்சநீதிமன்ற நீதிபதி முன்னாடி இவர் போய் வந்து தன்னோட விசாரணை அறிக்கையை ஒன்றும் அங்கே சமர்ப்பிக்கல.
ம்.
அது ஒரு பயிற்சி கருத்தரங்கம். எழுபத்தஞ்சு பேர் இளம் போலீஸ் அதிகாரிகள் கலந்து கொண்ட பயிற்சி கருத்தரங்கம். அதில் பல எக்ஸ்பர்ட்லலாம் பேச வைப்பாங்க. நாங்கள் ட்ரைனிங் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸை உட்கார வச்சுட்டு யாராவது ஆன்லைனில் வந்து ஒரு அட்வொகேட்டை கூப்பிடுவோம், சார் செய்திகள் நாங்கள் எப்படி சேகரிக்கணும்னு கேட்போம். அந்த மாதிரி அவங்க பல பேர்த்த வந்து கான்ஃபரன்ஸில் உட்கார வச்சு பேச வச்சிருக்காங்க. ரெண்டு நாள் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அது. அதில் தன்னுடைய அனுபவமாக அதை சொல்கிறார். அது வந்து ஒரு பெரிய வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியோ அமித்ஷா முன்னாடியோ இல்லை. நம்ம கேள்வி என்னன்னாங்க, அமித்ஷாங்கிறது உள்துறை அமைச்சர் தானே.
ஆமா.
இந்தியாவுடைய அத்தனை உளவுத்துறையும் அவர்கிட்ட தான் இருக்குது, அவர் டேபிளுக்கு தான் வரும்.
ஆமா.
சரிங்களா? இங்கே வந்து சீமான் எந்த பக்கம் போனார் எந்த பக்கம் போனார்னா கூட அவங்க அறிக்கை போகும். ரா வச்சுருக்காங்க, சிபிஐ வச்சுருக்காங்க, இங்கே தமிழ்நாட்டில் கியூ பிரான்ச் இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, அது எத்தனையோ பிரிவுகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் கண்காணிக்காதது தான் இப்போது வந்து வருண் ஐபிஎஸ் வந்து கண்காணிச்சிட்டாரா?
இல்ல இது எப்படி?
அமித்ஷா கேட்டிருப்பார்ல இருந்திருந்தா இல்லைங்களா?
ஆமா.
ஸோ இப்போது மற்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இப்போ இதில் என்னென்னா, அதே அந்த எழுபத்தைந்து பேர் கலந்து கொண்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்னுடைய தம்பிக்கு வந்து நண்பர்.
ம்.
நான் நேற்று பதிவு முகநூலில் போட்டதை பார்த்து எனக்கு காலையில் ஃபோன் பண்ணார். அண்ணே அங்கே நான் இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன், அந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கலந்துக்கிட்டவர். அவர் முதல்லலாம் வந்து நல்லா காலையில் நல்லா ஒன்றா தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இது பேசி முடிச்சதுக்கப்புறம் தெரிஞ்சுட்டாங்க எல்லாருமே. ஏன்னா இது அவரோட பர்சனல் இஷ்யூ.
ஆமா.
இது நீங்கள் வந்து இப்போது சாட்டை துரைமுருகனோ அல்லது நாம் தமிழர் கட்சியோ தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான மக்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கு, ஒரு பிரிவினையை தூண்டி இருக்குது, ஒரு சைபர் குற்றத்தை ஈடுபடுறாங்கன்னா பரவாயில்ல, எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு எனக்கு என் மனைவிக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸில் எப்படி பார்ப்பாங்க?
இல்ல அங்க எந்த மாதிரியான ஒரு எதிர்வினை இருந்துச்சு சார்?
சார் இது
அவங்க கேட்டிருக்காங்க, அப்போ நீங்கள் எதுக்கு என்ன என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நாங்கள் பிளாக் பண்ணிட்டோம்னு இருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதோட முடிஞ்சிருச்சு அது.
சார் இன்னொரு கேள்வி என்னன்னா, எங்க எந்த தப்பு நாம் தமிழர் கட்சி சார்பா பண்ணாலுமே திருச்சியில வழக்கு பதிவு பண்றாங்க, அது எதனால சார்? இங்க
இல்லை, அது இவர் இவர் வந்து பர்சனலாக எடுத்துக்கிட்டாருங்க. தொடக்கத்துலேருந்தே சொல்கிறேன், வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பர்சனலாக எடுத்துக்கிட்டார். இப்போது நான் இப்போ எனக்கு என்னென்னா இருபத்தைந்து ஆண்டு காலம் முழு நேரமாக இருக்கேன். அது நான் வந்து போலீஸ் பீட்டு பார்த்துட்டு இருந்தோம் சென்னையில். சரிங்களா? அப்போ வந்து விஜயகுமார் ஐபிஎஸ் அவர்கள் கமிஷனராக இருந்தார். அப்புறம் வந்து சந்தன கடத்தல் வீரப்பன் ஆப்ரேஷனுக்கு போனதில் முதல் அன்னைக்கு ஃபோன் பண்ணி எனக்கு தான் தகவல் ஃபஸ்ட்டு வருது, எங்கேருந்து தலைமையிலேருந்து வருது, நியூஸ் ஹெட்லேருந்து வருது, வீரப்பன் காட்டுக்குள்ள ஏதோ பிரச்சனையாம்மா பாரு அப்படின்னு பத்தரை மணிக்கு உடனே விஜயகுமார் சாருக்கு ஃபோன் ஃபோன் அடிக்கிறேன். அவர் என்னோட நம்பர் வச்சிருக்காரு. எஸ் விஸ்வநாத் டெல்மி அப்படின்னாரு. சார் என்ன சார் அங்கே நடந்துட்டு இருக்குன்னு. ஆமாம் ஷார்ட் டெட் அப்படின்னாரு. இது அவர் சொன்னது. அப்படியே பேசிட்டு லைனில் இருக்கும்போது அந்த முகத்திருப்புங்க சேத்துக்குழி கோவிந்தனா அப்படின்னு அந்த பக்கம் பேசிட்டு எனக்கு கேட்குது. உடனே அடிச்சு பிடிச்சி போகிறோம். இந்த அளவுக்கு நாங்கள் அப்போ வந்து அதே வந்து திரிபாதி ஐபிஎஸ் இருந்தாங்க, இப்போ டிஜிபி இருந்தார்ல, அப்போ அவர் வந்து joint commissioner. Sylendra Babu I P S D G P இருந்தார் இல்லைங்களா? அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அவர் ஜாயின்ட் கமிஷனர். ஸோ இப்படியே தான் எல்லா அதிகாரிகளோடும் உயர்ந்த அதிகாரிகளோடும் நாங்கள் வந்து தொடர்பில் இருந்தவங்க. போலீஸ் பீட்டை பார்த்துட்டு இருந்தோம், மூணு மூன்றரை வருஷம் போலீஸ் பீட் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரையும் எல்லா அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு மேடையிலும் இப்போ நீங்கள் வந்து அரசியல் கூட்டம் மேடை போனோன்னே அரசியல்வாதி மேடை போனோன்னா என்ன சொல்லுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறையினரே காவல்துறையினரே அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆக உளவுத்துறையினர் காவல்துறை பர்சனலாக எடுத்துக்குவாங்க, அவங்க ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரும் பர்சனலாக எடுத்துக்க மாட்டாங்க, பர்சனலாக எடுத்துக்க கூடாது. ஸோ பர்சனலாக எடுத்துக்கிட்டு தான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த பர்சனலாக கொண்டு போய் என்ன இவர் தான் இப்போ எக்ஸ்போஸ் ஆகிருக்காரு. அது சரிங்களா? ஒரு இளம் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் எழுபத்தஞ்சு பேர் மத்தியில் இவர் எக்ஸ்போஸ் ஆகிருக்காரு. கண்டிப்பாக அங்கே இருக்க யோசிப்பாங்கல்ல, என்னடா இது நேஷனல் இஷ்யூ மாதிரி கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை வந்து கண்காணிக்க வேண்டும் இவர் சொல்லணும்னு தமிழ்நாட்டில் ஐபிஎஸ் அதிகாரிகளே கிடையாதா?
சரி, தமிழ்நாட்டில் க கியூ பிரான்ச் இல்லையா, இல்லை சிபிசிஐடி பிரிவு இல்லையா, ரா இல்லையா, சிபிஐ இல்லையா, மொசாட்டு எல்லா விதமான உளவுத்துறையும் இங்கே இருப்பாங்க. இலங்கையினுடைய உளவுத்துறையும் தான் இங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஒட்டுக்குழுக்கள்ங்கிற பேரில் நிறைய சுற்றிட்டு தான் இருக்காங்க. இங்கே எல்லாத்தையும் தான் கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை அதுதானே. அப்போ அவங்க கொடுக்காத ரிப்போர்ட்டை வந்து திருச்சியிலேருந்து ஒருத்தர் போய் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறது கேள்வி வருது. பொது வெளியில் ப்ரொஃபஷனலாக பார்க்க போகும்போது இது ஒரு அன்ப்ரொஃபஷனல்.
சார், இப்போ குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி பொறுக்காம தான் இதெல்லாம் செய்கிறாங்க. ஊடகங்களையும் நிறைய வந்து தவறான கருத்துக்கள்லாம் பதிவிடுறதை பார்க்க முடியுது சார். நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி தடுக்கிறதாக பண்ணும்போது கட்சியோட வளர்ச்சி ஒரு தடையாக வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, நீங்கள் இது நாம் தமிழ் கட்சியோட மட்டும் பார்க்க வேண்டாம். இதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு நடந்துச்சு. விஜயகாந்த் அதை வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போதும் கலைஞர் கருணாநிதி இருக்கும்பொழுதும் அப்போ வந்து ஒரு மூன்றாவது அப்புறம் சலிச்சிட்டாங்க மக்கள். அப்புறம் நான் அப்போ சிங்கப்பூர் போயிருந்தப்போ கேட்குறாங்க, இனியே அவங்க ஊரில் இப்படி அடிச்சுக்கிறாங்க இந்த அம்மாவும் அந்த தாத்தாவும், ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சின்ன பசங்களை மாதிரி சண்டை போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி தான் அறிக்கை போர் விடுவாங்க, நீ அப்படியா இப்படியான்னு அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ சலிச்சு போன போது விஜயகாந்த் என்கிற ஒரு இவரை வந்து முன்னாடி கொண்டு வந்தாங்க மக்கள். அப்போவே வார்ன் பண்ணாங்க அவங்க ரெண்டு பேர்த்தையும், வேறு மூணாவது ஆளை கொண்டு வந்துடுவேன் நாங்கள். ஆனால் விஜயகாந்த் வந்து என்ன ஆகிட்டார்னா, அங்கே போயிட்டு அவர் வந்து அவருடைய பக்குவமற்ற தன்மையினால நாட சட்டமன்றத்துக்குள்ளே போய் அந்த அம்மாவை எதிர்த்த காரணத்தினால அதற்கு பிறகு ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த ஆளை வளர விடக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதனால ரெண்டு கட்சியும் ஒன்றா நீ நான் அடிச்சுக்குவோம், மூன்றாவது ஒரு கட்சி வேண்டாங்கிறது அதிமுக திமுகவினுடைய எழுதப்படாத ஒரு விதி. ஸோ மூன்றாவது எந்த கட்சியுமே அவங்க விட மாட்டாங்க, சரிங்களா?
அந்த மாதிரி தான் நாம் தமிழர் இப்போ.
அதனால இப்போ வந்து விஜயகாந்த் வந்து விஜயகாந்த் எப்படி சொன்னாங்க, குடிகாரன்னு சொல்லி டேமேஜ் பண்ணாங்க. நல்லா கவனிங்க, விஜயகாந்தை சன் நியூஸ்லேருந்து எல்லா செய்திகளுமே அவரை வந்து குடிகார வாயில உளற, அவருக்கு ஒன்றும் உடம்பு சரியில்லாமல் கூட உளறுனா கூட குடிச்சிட்டு உளறாரு என்று முதல்ல வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க, புரிஞ்சுங்களா? அதற்கு பிறகு ஒரு உடம்பு சரியில்லாமல், உடம்பு நல்லா இருந்திருந்தாருன்னா அதை கூட சமாளிச்சிருந்திருப்பார் அவர். ஸோ அது உடம்பு சரியில்லாமல் போச்சு அவர்னால அது வந்து இப்போது seeman அவர்கள் மீதும் கேரக்டர் அசாசினேஷன் தான் அது.
ஆனா விஜயகாந்த் தொட முடியாத ஒரு உயரத்தை இவர் தொட வாய்ப்பு இருக்கா சார் seeman?
விஜ் அதான் விஜயகாந்த் நிச்சயமாங்க. விஜயகாந்துடைய வந்து கொள்கை வந்து திராவிட கொள்கை தாங்க. அதிமுக திமுக அடுத்து இது ஒரு கட்சி தான், அவருக்குன்னு ஒரு சிறந்த தனிப்பட்ட கொள்கையெல்லாம் ஒன்றுமே கிடையாது அவருக்கு. பட் இது வந்து ஒரு கொள்கையோடு தமிழ் தேசியம் என்கிற இயற்கையான ஒரு கொள்கை. நீங்கள் திராவிடம் என்பது செயற்கையானது, இந்திய தேசியமும் செயற்கையானது தான், பிற்பாடு உருவானது தான். பட் தமிழ் தேசியம் என்பது இயற்கையானது, தமிழ் தமிழர்களுக்கான தேசியம் தேசியம்.
சங்க காலத்துல இருந்தே பேசிட்டு இருக்கு.
ஆமாம், இதில் மூத்த குடியினம் அப்படிங்கிறதுல அந்த தமிழ் அப்படிங்கும்போது அது இன்னும் நம்ம கூடுதல் கவனத்தோடு அந்த இன தேசியத்தை பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. இந்த திராவிட இயக்கங்கள் வந்து முறையாக தமிழ் தமிழர்களை பாதுகாத்திருந்தால் நான்கு லட்சம் தமிழர்களை அறுபதாயிரம் மாவீரர்களை வந்து அவர்கள் வந்து உயிரிழக்காமல் அகதிகளாக வெளிநாடுகளுக்கு ஓடச் செய்யாமல் செஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கான தேவையே இல்லையே.
கண்டிப்பா.
வெறும் ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் தாங்க. இலங்கைங்கிறது பெரிய நாடெல்லாம் இல்லை, ரெண்டு கோடி இருபது லட்சம். நம்ம செங்கல்பட்டு சென்னையெல்லாம் சேர்த்துனாலே வந்துடும், அவ்வளோதான் பாப்புலேஷன். இங்கே ஏழு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்திய அரசாங்கத்தை வந்து வலியுறுத்தினால் அதுக்கு செவிசாய்க்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அதை வந்து ஒரு ஒரு பேரெழுச்சி அடைஞ்சிருந்தேன்னா ஜல்லிக்கட்டு மாதிரி அன்னைக்கு வந்து மா மெரினா பீச்சில் உட்காந்துருந்தா அங்கே ஒரு உயிர் போயிருக்காது. அதுக்கு மாற்ற பதிலாக ஒரே ஒருத்தர் மட்டும் அஞ்சு மணி நேரம் போய் உண்ணாவிரதம் இருந்துட்டு வந்தார் இல்லையா? ஸோ இதெல்லாம் தான் நமக்கு வந்து அதனால தான் இங்கே தமிழ் தேசியத்தின தேவை வந்திருக்கு.
ஓகே.
அதனால் நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்கள் எந்த கட்சியோடு ஒப்பிட முடியாதுங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து முன் வடிவம் கிடையாது.
தேமுதிகனா அதுக்கு முன்னாடி அதிமுக இருக்கு, மதிமுக இருக்குன்னு சொல்லலாம். இது தமிழ் தேசிய கட்சி, இது புத்தம் புதிய கட்சி. இது இதற்கு முன்னால் வந்து முன் உதாரணமே இல்லை. அப்போ இது தனித்துவமான கட்சி. இது அந்த தனித்துவமான கட்சிக்கு வந்து மக்கள் ஆதரவு இப்போ கொடுத்து முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் கொடுத்துருக்காங்க. இப்படி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கிறதுல வந்து பத்து பேர் போவான் வருவான். அதில் இன்றைக்கி வந்து தொடர்ந்து வந்து உளவுத்துறையும் ஊடகங்களும் இந்த கட்சி கலைஞ்சிருச்சு, இந்த கட்சி உடைந்து விட்டது. இதே தான் க வந்து கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி போகும்போது சொன்னாங்க, சுத்தமாக கட்சி உடஞ்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க வாட்டில் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இது வந்து இவங்க திட்டமிட்ட ஒரு பரப்புரை தானே தவிர பொய் பரப்புரை. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத. மாறாக இவர்கள் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து நாம் தமிழர் நோக்கி திருப்புறாங்க.
ம்
நிச்சயமாக அடுத்தது வந்து இரண்டு மடங்கு வாக்குகள் கூடும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் நான் சொல்கிறது, அதிகபட்சம் அதுக்கு மேலேயும் போகலாம்.
ஓகே.
எனவே இன்னொன்று வந்து தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் வந்து இந்த மீடியாவை வச்சு சோசியல் மீடியாவை வச்சு பொய்யெல்லாம் பேசினாவெல்லாம் கொஞ்சம் ரசிக்கிற ரசிப்பாங்க, சிரிக்கிற சிரிப்பாங்க. அப்போ அதுக்கு பிறகு அலர்ஜி ஆயிடுவாங்க மக்கள். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கான்ஷியஸ் வந்துருச்சுன்னா எல்லாம் தூர தள்ளி போட்டு போயிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக நினைக்கக்கூடாது. அதுதான் இந்த சமூக ஊடகங்களும் ஊடகங்களும் அவர்கள் பின்னணி இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களும் செய்து கொண்டிருக்கிறது. அதான் தமிழ்நாட்டு மக்களை ரொம்ப வந்து சீப்பாக எடை போட்டுட்டு இவர் இல்லாட்டி போய் ஒரு ஒரு கான்ஃபரன்ஸில் போய் பேசினதை இன்றைக்கி வந்து மாநாடு அமித்ஷா கலந்து கொண்டார், மோடி கலந்து கொண்டாருன்னு கதை விடுவாங்களா? வெக்கமா இல்லையான்னு தான் நான் கேட்க சொல்கிறேன். நான் கேட்க தோணுது எனக்கு.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.